திருக்கழுக்குன்றம் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட திமுக வேட்பாளர் செல்வத்திற்கு பாசிமணியுடன் ஊசிமணி அணிவித்து அன்புடன் வரவேற்ற நரிக்குறவ மக்கள். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் செல்வம் இன்று செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட எச்சூர், குழிப்பாந்தண்டலம், கொத்திமங்கலம், பட்டிக்காடு, கொல்லமேடு உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வழிநெடுகிலும் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் இருசக்கர வாகன பேரணியுடன் திறந்த வேனில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தவர். கொதிமங்கலம் பகுதியில் நரிக்குறவர் மக்கள் பாசி மணியுடன் ஊசிமணி அணிவித்தும் பட்டாசு வெடித்தும் அன்புடன் வரவேற்றனர். அப்போது பொதுமக்களிடையே பேசிய வேட்பாளர் செல்வம் திமுக அரசு பொறுப்பேற்று செய்த பல்வேறு சாதனைகளை எடுத்துக் கூறி வாக்குகளை சேகரித்தார். தொடர்ந்து இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைந்தால் 100 நாள் வேலை 150 நாளாக உயர்த்தப்படும் என்றும், ஒரு நாள் ஊதியம் 300 ரூபாயிலிருந்து 400 ரூபாய் வரை உயர்த்தி வழங்கப்படும் என்றும், பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் என தேர்தல் அறிக்கையில் தெரிவித்துள்ளதை எடுத்துக் கூறி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். பிரச்சாரத்தின் போது திருக்கழுக்குன்றம் ஒன்றிய செயலரும் முன்னாள் எம்எல்ஏவுமான வி. தமிழ்மணி, மாவட்ட பொருளாளர் விஸ்வநாதன், ஒன்றிய சேர்மன் RT அரசு, துணை சேர்மன் SA Pachaiyappan, பொதுக்குழு உறுப்பினர் செல்வகுமார், மாவட்ட கவுன்சிலர் RK Ramesh, Thirukazhukundram ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பின் தலைவர் கரியச்சேரி சேகர் உள்ளிட்டோருடன் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் பலர் உடனிருந்தனர்.
பையன் உன் தம்பி காலேஜுக்கு போனாலும் மாசம் 1000 ரூபாய் உனக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம வீட்டு குழந்தைங்க ஸ்கூல் போறாங்கல்ல, சின்ன சின்ன குழந்தைங்க 1 to 5 வரைக்கும், அந்த குழந்தைகளுக்கு உலகத்திலேயே காலை சிற்றுண்டி கொடுத்த ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி தான். புரியுதா? ஏன்னா 100 நாள் வேலை 150 நாளாக உயர்த்தப்படும். சம்பளம் 300 ரூபாய் சம்பளம் 400 ரூபாய் ஒரு நாளைக்கு கொடுக்கப்படும். கேஸ் விலை, சிலிண்டர் கேஸ் இப்ப மோடி வந்து 1100 ரூபாய் ஏற்றிட்டாரு இல்ல, அந்த சிலிண்டர் வெறும் 500 ரூபாய் தான். இதெல்லாம் நிறைவேற வேண்டும் என்றால் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்றால் வருகின்ற 19ஆம் தேதி நீங்க வாக்குச்சாவடி இரண்டாவது சின்ன உதயசூரியன், உதயசூரியனை வெற்றி பெற செய்யுங்கள், வெற்றி பெற செய்யுங்கள். உங்கள் பணியோடு கேட்டு விடைபெறுகின்றோம். நன்றி. கண்ணு முடியும், கண்ணு முடியும்.
வணக்கம்ப்பா, வணக்கம்ப்பா.
அண்ணா, பாபண்ணா. அண்ணா. ரைட்.